வணக்கம் குழந்தைகளா. இப்போ நாம பார்க்க போறது வகுப்பு ஒன்று தமிழ் பாடம் ஏழில் உள்ள காட்டிலே ஒரு விருந்து. இந்த கதையை தான் நாம இப்போ கேட்க போறோம். கதை கேட்கலாமா? வாங்க. காட்டிலே ஒரு விருந்து. காடு அப்படின்னா நிறையா மிருகங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ விருந்து அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம சமைச்சு வச்சு அவங்களுக்கு பரிமாறி நல்ல விதமாக அவங்கள அனுப்பி வைக்கணும். இதுதான் விருந்து. இங்கே இருக்கிற படத்தில் எலி ராணி யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? ஆ, இவங்க தான் எலி ராணியா. இவங்க வீட்டில் தான் விருந்து நடக்க போகுது. விருந்துக்கு யார் யார் வர்றான்னு பார்க்கலாமா? விருந்தினர்களை சிங்கமும் கரடியும் வரவேற்றன. விருந்துக்கு வர்றவங்களை வரவேற்கிறதுக்கு யாராவது இருக்கணும் இல்லையா? இங்க சிங்கமும் கரடியும் எங்க இருக்குன்னு பார்த்துட்டீங்களா? இதோ சிங்கமும் சிங்கத்து பக்கத்துல கரடியும் நிக்குது. மீன் பன்னீர் தெளித்தது. வர்றவங்களை ரிசீவ் பண்றதுக்கு மீன் என்ன பண்ணுதான்? இதோ இருக்கு மீன், பன்னீர் தெளிச்சு வரவேற்குதான். விருந்துக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? மயில், கிளி, நரி, கடைசியா முயல். இந்த நாலு பேரும் தான் விருந்துக்கு வந்திருக்காங்க. விருந்தில் தக்காளி, திராட்சை, முந்திரி, சீத்தாப்பழங்கள் இருந்தன. வந்த விருந்தினருக்கு நாம என்ன கொடுத்திருக்காங்க பார்க்கலாம். தக்காளி, திராட்சை, முந்திரி, சீத்தாப்பழம் இதெல்லாம் இந்த நாலு பேருக்கும் விருந்தா கொடுத்திருக்காங்க. ஆஹாஹா, சுவையான விருந்து என நண்பர்கள் சுவைத்து சாப்பிட்டனர். நல்ல விருந்து தான் இல்லையா? பழங்கள், முந்திரிகள் இதெல்லாம் வந்த விருந்தினர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததா. அவங்க ரொம்ப சுவையா ரசிச்சு சாப்பிட்டாங்களாம். கடைசியா விருந்து முடிச்சுட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஒளிப்படம் எடுக்கும் பொழுது நண்பர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஒளிப்படம் அப்படின்னா நம்ம கடைசியா விருந்தாளிகள் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது என்ன பண்ணுவோம்? ஒரு செல்ஃபி எடுப்போம் இல்லையா? அதே மாதிரி இங்க செல்ஃபி யார் எடுக்கிறா? குதிரை. குதிரை பார்த்தீங்களா? குதிரை தான் ராணி எலியோட விருந்தினர்களை சேர்த்து ஒரு செல்ஃபி எடுத்து விருந்தை முடிக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனல் G three Info-வை subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.